Hi hello friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சென்னையில் சவுகார்பேட்டில் இருக்கிற ஸ்ரீஜி ஃபேஷன் ஒரு ஷாப் தாங்க. இது வந்து லெஹங்காக்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஷாப் தாங்க. இந்த ஷாப்போட லொக்கேஷன் வந்து சவுகார்பேட் மின்ட் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குங்க. இங்கே வந்து உங்களுக்கு சுடிதார் வெரைட்டிஸ் இருக்குது, குர்த்திஸு, பட்டியாலா எல்லா ஐட்டம்ஸும் வச்சுருக்காங்க. ஆனால் லெஹங்காக்கு இவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் தாங்க, அதுவும் ரொம்ப கம்மியான ப்ரைஸில். வணக்கங்க, உங்கள் ஷாப் பற்றி சொல்லுங்கள்.
வணக்கம். இந்த பேர், இந்த ஷாப் நேம் வந்து ஸ்ரீஜி ஃபேஷன்ஸ்.
ஸ்ரீஜி, ஓகே
ஸ்ரீஜி ஃபேஷன்ஸ் மின்ட் ஸ்ட்ரீட்டில் இருக்குது.
ஓகேங்க.
Number three thirty eight three thirty eight.
Three thirty eight,
நீங்கள் எப்படி வரணுன்னா எலிஃபென்ட் கேட் சைட்லேருந்தும் வரலாம், பூக்கடை சைட்லேருந்தும் வரலாம். இங்கே சின்னம்மா கோயில் ஒன்று இருக்குது, அங்கேருந்து ஒரு தேர்ட் பில்டிங்.
சரிங்க. ஓகேங்க. என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கீங்க?
Alia cut, Naira cut, sharara, straight cut churidar இருக்குது, குர்த்திஸ் இருக்குது, லெஹங்கா இருக்குது, கவுன் இருக்குது, பால் கவுன்ஸ் இருக்குது, வெட்டிங் கலெக்ஷன்ஸ், லெஹங்காஸ் எல்லாமே இருக்குது.
okay, சரிங்க. எல்லாமே இருக்குது இல்லைங்களா? சரி, ப்ராடக்ட்ஸ் பார்த்துக்கலாங்களா?
கவுன்ஸ் பார்த்தா வரும் எல் எக்ஸ்எல்.
ம் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கவுன்ஸ் தாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. இதில் சைஸ் வந்து உங்களுக்கு L, X L, double X L, triple X L size வரைக்கும் அவைலபிள் தாங்க. இந்த கவுன் வந்து உங்களுக்கு three thousand five hundred rupees வருதுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது, கலரும் அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ட்ரெண்டிங்கான ஒரு கலெக்ஷன் தாங்க. இது வந்து இப்போ அப்கமிங் ட்ரெண்டிங் கலெக்ஷன்னு சொல்லலாம். இண்டோ வெஸ்டர்ன் கலெக்ஷன் தான். சூப்பராக இருக்குது, கலர் பாருங்கள். இது வந்து ஃபுல் பலாசோ கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கு வந்து ஒரு கோட்டும் கொடுத்துருக்காங்க. கோட்டு வந்து பாருங்கள், ஃபுல்லாக ஒர்க் எல்லாம் பண்ணி சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு கஃப்தான் டைப்லான ஒரு ட்ரெஸ் தாங்க. இது அதோட பேண்ட்டு. ட்ரெஸ் பாருங்கள், கஃப்தான் டைப்பில் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு க்ரீம் ஷேடில் கொடுத்துருக்காங்க. நெக்கெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த பிளாக் கலர் பாருங்கள், ரொம்ப அழகுனா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்கர்ட்டு, ப்ளவுஸு வித் ஷால் கொடுத்துருக்காங்க. பின் இந்த மாதிரி தோத்தி டைப்பும் இவங்க வச்சுருக்காங்க. இது அதோட ப்ளவுஸுங்க. ஸ்கர்ட்டுக்கு பதிலாக வந்து இந்த மாதிரி தோத்தி டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஷால் இல்லை, அதுக்கு பதிலாக வந்து உங்களுக்கு கஃப்தான் மாதிரி ஒரு கோட் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் இந்த ட்ரெஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. சீக்வன்ஸ் வச்ச மாதிரி ப்ளவுஸு. இதோட பலாசோ பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே வந்து ஓவர் கோட் மாதிரி, ஃபுல் ஓவர் கோட் மாதிரி கொடுத்துருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குங்க. இந்த ஷாப்பில் வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த ட்ரெஸ் பாருங்கள், நல்ல ஒரு வைலட் ஷேடில் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. Four thousand five hundred rupees வருதுங்க இதோட ப்ரைஸு. டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கில் இருக்குங்க இந்த ட்ரெஸ்ஸு. நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்கள். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பலாசோ டைப்லான பாட்டம் பார்த்தோங்க. இது வந்து ஸ்கர்ட்டு தாங்க. ஸ்கர்ட்டு ப்ளவுஸு இந்த மாதிரி ஓவர் கோட் கொடுத்துருக்காங்க. ஓவர் கோட் ஃபுல்லாக வந்து சீக்வன்ஸ் ஒர்க் தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஆலியா கட் குர்த்திஸுங்க. எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸில் அவைலபிள் தாங்க. சூப்பரான கலர்ஸில் கலர் காம்பினேஷனில் நிறையா வச்சுருக்காங்க. இது வந்து உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வருதுங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஆலியா கட்டில் கலர்ஸ் தாங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம எல்லாமே பார்க்க முடியாது, அதனால கொஞ்சம் மட்டும்தான் காமிச்சிருக்குங்க. இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வாட்ஸ்அப் மூலமாக வந்து நீங்கள் இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், பனாரசி டைப்லான ஒரு கவுன் தாங்க இது. பார்டர் பாருங்கள், நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. வித் ஷால் தாங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து கிட்ஸ் கலெக்ஷனுங்க. கிட்ஸ்க்கும் வந்து இங்கே லெஹங்கா சோலி எல்லாமே வச்சுருக்காங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு thirty two, thirty four, thirty six அந்த மாதிரி சைஸஸில் அவைலபிள் தாங்க இங்கே. இந்த மாதிரி லெஹங்காஸ் எல்லாம் வந்து டூ தௌசண்ட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. நெக்ஸ்ட் இது வந்துட்டு ப்ரைடல் லெஹங்கா தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து டபுள் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து நெட்டு துப்பட்டா, ஒன்று வந்து வெல்வெட் டைப்லையும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி லெஹங்காஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து இங்கே ஸ்டார்டிங் இருக்குங்க. நிறைய சூப்பர் சூப்பரான கலர்ஸ்னு அவ்வளோ வச்சுருக்காங்க. அதிலே கலர்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய லெஹங்கால கலர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. லெஹங்கா எல்லாம் வந்து இந்த மாதிரி பேக்கிங்கில் தான் இருக்குங்க. பாருங்கள், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இன்னும் நம்ம பார்க்க போகிறது புதுசாக வந்திருக்கிற காக்ரா சோலி ஐட்டம்ஸ் தாங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ்னால் அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. எல்லாத்துக்கும் கையெல்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா மட்டும் அது அட்டாச் பண்ணிக்கலாங்க. எல்லாத்துக்கூடயும் இருக்குது. பாருங்கள், இது நெக்ஸ்ட் புது கலெக்ஷன். சூப்பரான கலர் காம்பினேஷன் தாங்க எல்லாமே. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.